கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ தான் பூமி உருண்டுகின்றேன்னு இல்லை, உருளுதுன்னா அதனால் உருண்டை என்ன மனிதன் என்ன உனக்கு தான் எல்லாம் தெரியல சொல்கிற. நம்ம விட முடியாது. ஏன் சமாளிக்கணும்? ஏன்னா கேள்வி பதில் சொன்னா என்ன ஆகும்? சாதாரண மனுஷன் ஏன் மனுஷன் சொல்கிறேன் அதை சொல்ல தெரியல. இவரெல்லாம் ஒரு இந்த மாதிரி யாருன்னா என்ன நம்மளை தப்பாக நினச்சிருக்கிறதுக்காக என்ன பண்ண நம்ம இப்போ நீங்கள் தப்பாக வேணா நினச்சிங்க. அப்போ ஏன் ஹியூமன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? அனுமான்லேருந்து வந்தாங்க அதனால ஹியூமன்ட்டுவாங்களா? அப்படி சொல்லிடலாமா? ஒரு விசித்திரமான விலங்குக்கு பேர் வச்சுக்கிறாங்க மனிதன்ட்டு. நாய்க்கு ஏன் நாயின்னு வச்சாங்க? சிங்கத்துக்கு ஏன் சிங்கன்னு வச்சாங்க? குரங்குக்கு ஏன் குரங்குன்னு வச்சாங்க? பூனைக்கு ஏன்? அன்னைக்கு முதல் மனுஷனுக்கு என்ன வாயில வந்து அதை வச்சிருப்பான். முதல்ல ஒருத்தன் கத்திருப்பான், போ நல்லா இது பூனை மாதிரிச்சு அப்படி தானே, பூனை மாதிரியே இருக்குது, பெருசாக இருக்குது, புலி புலின்னுட்டு இருப்பான். தெளிவாக புலின்னு சொல்லியிருப்பான் நினைக்கிறீங்க? சொல்லியே இருக்க முடியாதுயா. சிங்கத்தை கூட எப்படி சொல்லிருப்பான்? சிங்கா சிங்கான்னு இருப்பான். அண்ணா இப்போ சிங்கப்பூர் தான் அது பேர், சிங்கப்பூர். சிங்கத்தினால தான் நீங்கள் சிங்கப்பூருக்கு அந்த டவரு மேலே போய் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அங்கே படம் ஒன்று போட்டு காட்டுவாங்க. அங்கே அப்படியே மலேசியாவிலேருந்து ஒருத்தர் வருவார் ராஜா, அங்கே வந்து சிங்கம் வரும். இதில் ஒரு பெரிய குத்து கடல்லேருந்து வந்துச்சுன்னானுங்க. ஆமாம், அது பேர் நோ மெய்டச்சே. ஆ, மெர்மைடு வந்து இப்போ இதுக்கு இது லைன் மைடு மெர்லைனா, மெர்லைனு மெர்மெயின் அது மாதிரி மெர்லைன் ஒன்று வந்ததுன்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா அது மீன் வச்சுன்னு வாய் தண்ணி ஊற்றின்னு இருக்கும் பார்த்தீங்களா சிங்கப்பூரில். இது மாதிரி மனுஷனுக்கு எதுக்கு வச்சுருப்பான்னா, இப்போ மாந்தர்னு ஒரு வச்சுக்கிறான், மந்தின்னு ஒன்று இருக்குது. குரல்லேருந்து வந்ததுனால கூட மாந்தராகி தெளிவாக இருந்தாலும் மனிதனை கூட ஆக்கியிருக்கலாம். நம்ம அந்த காற்றுல என்ன பண்ண முடியாது இங்கேருந்துனே. ஆனால் விசித்திரமான விலங்குக்கு பேர் என்ன? எங்களெல்லாம் விசித்திரமான விலங்கு என்ன நான் என்ன பண்ண முடியும்? நம்மளும் எந்த கேட்டகரி தான்? ஆமாம், சாப்பிட்றது, பேடுறது, புணருது, ஓடுறது, ஓடிடுறது, நிற்கிறது, நில வேலையெல்லாம் பண்ணுகிறான். எல்லாரையும் கால் நட, நம்ம என்ன நட? நம்ம என்ன கை நடையா? நம்மளும் யாரு தான்? நம்ம என்ன நட? அப்போ நம்மளே ஏன் கால் நடல?
இல்லை சார் ஆட்டோ நட. நான் ஆட்டோ ஓட்டுறேன்ல, ஆட்டோவில் கெடை, ஆனால் காலில் தானே நட. ஆட்டோவில் நடக்கிறியா கெடுக்கிறியா? பஸ்ஸில், ஃப்ளைட்டில், காரில் எங்கன்னா என்ன பண்ணுற? கெடுக்கிற. நடக்கும்போது என்ன பண்ணுற? ஆல்மா கால்நடை தானே நீ, ஏன் கால்நடைன்னு சொல்ல? ஓ, நாலு காலில் நடை தான். ஏன் அப்போ கரடி ரெண்டு காலில் நடக்குது என்ன? அது கால்நடை தானே. நம்ம கால்நடையா இல்லையா? வாடா கால்நடை எப்படி நான் கேட்டேன். கால்நடை தான், ஆனால் மனதால் சிந்திச்சு மனதால் வாழ்கிறோம். நம்ம மனம்னு ஒன்று இருக்கிறதுனால இந்த கால்நடைக்கு பேர் என்ன? மனிதன். ஆனால் காரண பேர் தான் மனிதன். மனிதன் ஒரு காரண பேர். எதனால்? மனதால் இருக்கிறதுனால இந்த விசித்திர விலங்குக்கு பேர் என்ன? மனிதன். நிறைய பேருக்கு மனசு இருக்குது, கெட்டு போனது நல்லது இருந்தாலும் கூட என்னனால தான் ஒருத்தனை கொலை பண்ணணும்னு நினைக்கிறது எதனால? கால்நடைங்க அந்த மாதிரி நினைக்காது. திட்டம் திட்டி கொலை பண்ணோம், உட்காந்து யோசித்து ஸ்கெட்செல்லாம் போட்டு இவனை இங்கே தூக்கணும், டெய்லியும் ஐயா இந்த நேரம் வாக்கிங் போகிறாரு இப்போ தான் போட்டணும் அப்படிலாம். விசித்திரமான விலங்கு இவன். இவங்ககிட்ட எப்படி இருக்குண்ணா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.